வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் நடுவானில் திடீரென தீப்பிடித்த விமானம். வியட்நாமில் படகு கவிழ்ந்த விபத்தில் 34 பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. G7 உச்சி மாநாட்டில் முக்கிய பேச்சுவார்த்தை. இந்தியா கனடா உறவுகளில் புதிய தொடக்கம். காசாவில் உணவுக்காக காத்திருந்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு. பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் நடத்திய என்கவுண்டரில் 9 பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. பணைய கைதிகளை விடுவிக்க கோரி இஸ்ரேலின் மக்கள் ஆர்ப்பாட்டம். ஈரானில் கோர விபத்து, 21 பேர் பலி. ரஷ்யாவில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்து அட்லாண்டா நோக்கி பயணித்த விமானத்தின் இயந்திரத்தில் திடீரென தீப்பற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போயிங் 767-400 என்ற ரக பயணிகள் விமானத்தின் இயந்திரத்திலேயே நேற்றைய தினம் தீப்பற்றியுள்ளது. இதன் காரணமாக குறித்த விமானம் மீண்டும் லாஸ் ஏஞ்சல்ஸில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானம் தரையிறங்கியதும் தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். சம்பவத்தில் விமானத்தில் பயணித்த யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வியட்நாமில் சுற்றுலா படகு கவிழ்ந்ததில் 34 பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. வியட்நாம் நாட்டின் தலைநகர் ஹனோயில் இருந்து சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஹாலாங் வளைகுடா பகுதிக்கு சென்று கொண்டிருந்த படகு இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஹாங்லாங் கடலோர பகுதியில் திடீரென குறித்த சுற்றுலா படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த மீட்பு படையினர் கடலில் தத்தளித்த 11 பேரையும் உயிருடன் மீட்டுள்ளனர். இருப்பினும் விபத்தில் 8 குழந்தைகள் உட்பட 34 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மாயமான 8 பேரை தேடும் பணி நடந்து வருவதுடன் காணாமல் போனவர்களை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக மீட்புக் குழுவினர் கருத்து தெரிவிக்கையில் திடீரென வீசிய சூறைக்காற்றால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதுடன் விபத்துக்கான காரணம் குறித்து தொடர்ந்தும் விசாரணை நடத்தி வருகின்றோம் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டின் போதே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் கனடிய புதிய பிரதமர் மார்க் கார்னி நேரில் சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் எதிர்கால ஒத்துழைப்புகள் குறித்து முக்கியமான ஆலோசனைகளை மேற்கொண்டுள்ளனர். இரு தலைவர்களும் ஜனநாயக மதிப்புகள், சட்டத்தின் ஆட்சி மற்றும் இறையாண்மைக்கு மரியாதை ஆகிய அடித்தள கொள்கைகளில் உறவுகளை பலப்படுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தினர். இந்த சந்திப்பின் பின்னணியில் கடந்த ஜூன் மாதம் 2023 காலிஸ்தான் ஆதரவாளர் ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்கை தொடர்புபடுத்தி இந்தியாவை குற்றம் சாட்டிய முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் அறிக்கையினால் இரு நாடுகளுக்கும் இடையே கடுமையான பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்தியா 6 கனடிய தூதர்களை நாடு கடத்தியதும் இருதரப்பும் தங்களது சில ராஜதந்திரிகளை திரும்ப அழைத்தும் இருந்துள்ளனர். இந்நிலையில் மார்க் கார்னி பொறுப்பேற்ற பிறகு உறவுகளின் நிலைத்தன்மையை மீட்டெடுக்க இரு நாடுகளும் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். காசாவில் உணவுக்காக காத்திருந்தவர்கள் மீது இஸ்ரேல் படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இதேவேளை உணவு விநியோக மையம் மீது நடத்திய இந்த தாக்குதலில் 32 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக குறித்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் ஹைபர் பக்துன்வா மாகாணம் ஹங்கு மாவட்டம் ஷின்வாரே சர்காரி பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் அடிப்படையில் அன்று அங்கு சென்ற பாதுகாப்படையினர் தேடுதல் வேட்டை நடத்தியுள்ளனர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் பாதுகாப்படையினர் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடியாக பாதுகாப்படையினரும் தாக்குதல் நடத்தினர். இருதரப்புக்கும் இடையே நடந்த மோதல் 9 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பாதுகாப்படையினர் 3 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தியதிலிருந்து அந்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோரை கொன்று குவித்தும் நூற்றுக்கணக்கானோரை பணைய கைதிகளாக சிறைப்பிடித்தும் சென்றுள்ளது. இதற்கு பதிலடியாக காசாவை இலக்காக கொண்டு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. ஓராண்டுக்கு மேலாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசா பகுதியில் 58,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். 1,13,000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதனை காசா சுகாதார அதிகாரிகள் உறுதி செய்தனர். போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் பணைய கைதிகளின் சிலரை இஸ்ரேல் மீட்டுள்ளது. மீதமுள்ளவர்களை மீட்போம் என சூளுரைத்துள்ளது. முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மார்ச் 1ஆம் தேதி முடிவடைந்த நிலையில் இரண்டாவது கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றிய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாமல் உள்ளது. காசாவில் சிறைபிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளில் 10 பேர் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். கடந்த 6ஆம் தேதி முதல் தோஹாவில் பேச்சுவார்த்தைக்கான முயற்சி நடந்து வருகிற நிலையில் 60 நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு ட்ரம்பும் முயற்சி மேற்கொண்டு வருகின்றார்.
இந்த சூழலில் 50 பணிய கைதிகளை உயிருடனோ அல்லது அவர்களின் உடல்களையோ திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று போரை முடிவு கொண்டு வர ஒரு விரிவான ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் கோரி இஸ்ரேலில் மக்கள் பெருமளவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் கைகளில் இஸ்ரேல் கொடிகளை ஏந்தியபடியும் பேனர்களை ஏந்தியபடியும் ஒப்பந்தம் ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி கோஷம் எழுப்பியபடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தெற்கு ஈரானில் பஸ் கவிழ்ந்ததில் ஏற்பட்ட விபத்தில் 21 பேர் உயிரிழந்துள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெற்கு ஈரானில் பர்ஸ் மாகாணம் ஷைரஸ் பகுதியில் நேற்று பயணிகளுடன் நெடுஞ்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த பஸ் திடீரென வீதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. இதேவேளை குறித்த விபத்தில் பஸ்ஸில் பயணித்த 21 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 34 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த சம்பவ இடத்துக்கு விரைந்த மீட்புப் படையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கிழக்கு கம்சட்கா பிராந்தியத்தின் கடற்கரையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் இன்று ரெக்டர் அளவில் 7.4 பதிவானதாக யூரோ மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதுடன் ஆரம்பத்தில் 6.7 பதிவானது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து அந்த பகுதியில் சுனாமி எச்சரிக்கை விடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூட்டில் மூவர் உயிரிழப்பு. வாஷிங்டனில் மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள கெர்க்லேண்ட் பகுதியில் மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழந்ததோடு மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்துக்கு மக்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு உள்ளதோடு இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.